வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறது Alice Oseman எழுதிய Heartstopper Volume ஆறு. Heartstopper ஒரு சாதாரண லவ் ஸ்டோரி இல்ல. இது growing up, mental health, identity, relationships பற்றிய உண்மையான கதை. வால்யூம் ஆறுல நிக் அண்ட் சார்லி வாழ்க்கை ஒரு புதிய கட்டத்துக்குள் போகுது. ஸ்கூல் முடிவடைய போகும் நேரம், ஃபியூச்சர் டிசிஷன்ஸ், ஃபியர்ஸ், மெச்சூரிட்டி எல்லாமே முக்கியமா பேசப்படுது. இந்த video book summary and explanation மட்டும். ஒரிஜினல் புக்குக்கு எல்லா உரிமைகளும் ஆத்தர் அண்ட் பப்ளிஷர்க்கே சொந்தம். வாங்க, கதைக்குள்ள போகலாம். Heartstopper Volume ஆறு முந்தைய வால்யூம்ஸ்ல இருந்த இன்னசென்ட் ஸ்கூல் ரொமான்ஸை விட ரொம்ப ரியல் அண்ட் மெச்சூர் ஸ்டேஜுக்கு போகுது. Nick and Charlie are in senior years at school. Soon, college, career, distance are real questions. This volume has a very important question. Love alone enough? Will we grow apart in the future? Charlie is making progress in mental health and self confidence is a bit higher, but insecurity still exists for Nick. Family pressure, identity clarity. நான் யார், என்ன வாழ்க்கை வேண்டும் என்ற கன்ஃபியூஷன். வால்யூம் ஆறு முழுக்க சர்டன்டி இல்லாத ஃபியூச்சரை ஃபேஸ் பண்ணும் journey. Part two, Nick and Charlie relationship growth, eight to sixteen. இந்த வால்யூம்ல Nick and Charlie relationship cute ஸ்டேஜ்ல இருந்து கமிட்மெண்ட் ஸ்டேஜுக்கு போகுது. சார்லிக்கு ஒரு பயம், நிக் என்னை விட்டு போயிடுவானா? நிக்குக்கு ஒரு பயம், நான் என்னுடைய லைஃபை சாக்ரிஃபைஸ் பண்றேனா? இருவருக்கும் லவ் இருக்கு, ஆனா டிபெண்டன்சி இல்லாமல் லவ் பண்ணணும்னு கற்றுக்கிறாங்க. Important message: healthy relationship, two complete individuals. Charlie இப்ப நிக் மேல் இமோஷனலி டிபெண்ட் பண்ணாமல் செல்ஃப் வர்த் பில்ட் பண்ண கற்றுக்கிறான். நிக் சார்லியை ப்ரொடெக்ட் பண்ணும் மோட்ல இருந்து ஈக்குவல் பார்ட்னரா ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கிறான். வால்யூம் சிக்ஸ்ல ரொமான்ஸ் குறைஞ்சாலும் எமோஷனல் டெப்த் ரொம்ப சிக்ஸ்ல ரொமான்ஸ் குறைஞ்சாலும் எமோஷனல் டெப்த் ரொம்ப அதிகம். ஹார்ட் ஸ்டாப்பர் சீரீஸ்ல மென்டல் ஹெல்த் ஒரு கோர் தீம். வால்யூம் சிக்ஸ்ல சார்லிஸ் ஹீலிங் ஜேர்னி ரியலிஸ்டிக்கா காட்டப்படுது. ரிகவரி ஸ்ட்ரெயிட் லைன் இல்லைன்னு ஆத்தர் சொல்லுறாங்க. குட் டேஸ் இருக்கு, பேட் டேஸும் இருக்கு. Charlie, "I'm better, but not perfect." Nick, "I don't need to fix you, I just need to stay." இது ரொம்ப powerful message. Love cures illness இல்ல, சப்போர்ட் ஹெல்ப்ஸ் ஹீலிங். இந்த வால்யூம் மென்டல் ஹெல்த்தை ரொமான்டிசைஸ் பண்ணாம ஆனஸ்டா போர்ட்ரே பண்ணுது. நிக் பைசெக்ஷுவல் ஐடென்டிட்டியை கான்ஃபிடென்ட்டா அக்செப்ட் பண்றான். ஃபேமிலி அண்ட் சொசைட்டியை ஃபேஸ் பண்ண தயாராகிறான். சார்லி I deserve ஹாப்பினஸ்னு பிலீவ் பண்ண ஆரம்பிக்கிறான். Friends, each person has own path. Not everyone's life looks same. Happy fairy tale ending கொடுக்கல.
Instead, hope, reality, emotional maturity. Author சொல்லும் message: love is gentle, love is patient, love allows space. Young ரீடர்ஸ்க்கு, it's okay to be confused, it's okay to grow at your own speed. ஒரு லவ் ஸ்டோரி மட்டும் இல்ல, இது க்ரோவிங் அப் ஸ்டோரி, இது ஹீலிங் ஸ்டோரி, இது செல்ஃப் அக்செப்டன்ஸ் ஸ்டோரி. இந்த சுருக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காமெண்ட்ல உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்க. நன்றி.